Hi friends, welcome to my channel. Schedule 2 வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன், ரிவிஷன் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஈவினிங் 6 o'clock வந்து டெஸ்ட் அட்டன் பண்ணுவேன். என்னென்ன தப்பு விட்டேன்னு உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்கிறேன் அப்படின்னா, காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் இப்போ இருந்தே எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். Tnpsc யில் நிறைய எக்ஸாம் இருக்குது. இப்போ நீங்கள் படிக்கும்போது எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்காது, எந்த டிஸ்டர்ப் பண்ண ஆள் இருக்க மாட்டாங்க. இப்போ எங்களை மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபுக்கு வந்து நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. நாங்கள் மார்னிங் எழுந்திருக்கும் போது நல்லா படிக்கணும் இந்த ஒரு மைண்டோடு எழுந்திருப்பேன். அப்போ தான் என்ன பசங்களுக்கு முடியாமல் போகும், நிறைய பிரச்சனை வரும், ஃபங்க்ஷன் வரும். அதான் சொல்கிறேன், நீங்கள் இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு 3 ஹவர்ஸ் படித்தா 2 வருஷத்தில் எவ்வளோ படிக்க முடியும்னு பாருங்கள். காலேஜ் முடித்து நீங்கள் அடுத்து என்ன பண்ணுறேன்னு யோசிக்கிறதுக்கு நீங்கள் இப்போயே நான் காலேஜ் முடித்த உடனே நான் கவர்மெண்ட் எம்ப்ளாய் ஆக போகிறேன்னு யோசிங்க. டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, நல்லா படிங்க. இப்போ கிடைக்கிற டைம் வந்து உங்களுக்கு எப்பயும் கிடைக்காது, அதை யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லா படிங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு யாரும் படிக்கணும் ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் என்னோடய தங்கச்சியோட வாழ்க்கை நல்லா இருக்குன்னா எனக்கு தான் ஹாப்பி. டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, ஸ்டார்ட் பண்ணிடுங்க படிக்க.